அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிஎன்பிஎஸ்சி சார்பாக புதுசாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய எக்ஸ் தளத்தில் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற ராம் சார் ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணியிருந்தார், புது புது அப்டேட்டுகள், நியமனம் தொடர்பான செய்திகள் அனைத்துமே அவர் வந்து எக்ஸ் தளத்தில் பதிவிடுவார். அந்த மாதிரி அங்கே டிஎன்பிஎஸ்சியில் ஒரு விவாதம் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக ஒரு தகவலை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். என்ன அப்படின்னா, யூபிஎஸ்சி நிகராக தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களும் யூபிஎஸ்சி எக்ஸாம் அட்டன் பண்ணி அதில் செலக்ட் ஆகணும், அதுக்கு நிகராக இங்கே நம்ம பாடத்திட்டத்தை மாற்றலாம், அதுக்கான வழிமுறைகளை நாங்கள் செய்யலாம். ஆக்சுவலாக அந்த பாடத்திட்டம் கூட மென்ஷன் பண்ணல, அதுக்கான வழிமுறைகளை செய்ய போகிறோம். அதை பற்றின ஒரு தகவல் நாங்கள் ஒரு கலந்துரையாடல் நடத்திக்கிட்டோம். அப்படி நடத்திக்கிட்டோம். அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தாலோ, உங்கள் சைடில் ஏதாவது கன்சர்ன் இருந்தாலோ அதை நீங்கள் டைரெக்டாக எங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க. உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் சமூக வலைதளத்துலையும் டிஎன்பிஎஸ்சி அதிரடி மாற்றம், பாடத்திட்டங்கள் மாற்றப்படுகிறது விரைவில் அப்படின்னு போட்டாங்க. இது வந்து பெரிய குழப்பத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. மாணவர்கள், போட்டியாளர்கள் மத்தியில் பெரிய குழப்பத்தை உண்டாக்குச்சு. உடனே திருப்பி அதே டிஎன்பிஎஸ்சி சார்பாக அவங்க நம்ம ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின்ஸ் ஏரியா ஒன்று இருக்கும், அதில் அவங்க சைட்லேருந்து ஒரு அப்டேட்டு கொடுத்துட்டாங்க. தெளிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு அப்டேட்டு என்னென்னா, 2025 குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த எக்ஸாமுக்கான தேர்வுகள், நடைபெற உள்ள தேர்வுகள் அனைத்தும் டிசம்பர் 2024 அன்று மாற்றப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டுமே தேர்வுகள் நடைபெறும். அந்த தேர்வுகளுக்கான இந்த ஆண்டுகளுக்கான தேர்வுகளில் எந்த விதமான பாடத்திட்ட மாற்றமும் நடைபெறாது. சமூக வலைத்தளத்தில் பரவக்கூடிய தகவல்களை மாணவர்கள் அல்லது போட்டியாளர்கள் யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு நமக்கு செய்தியை தெளிவுபடுத்திட்டாங்க. ஸோ அதனால் யாரும் தயவுசெய்து சமூக வலைத்தளத்தில் வர எல்லா செய்தியுமே உண்மை அப்படின்னு நம்பிடாதீங்க. அதை பற்றின கொஞ்சம் உண்மைத்தன்மை அறியறதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி தெரிஞ்சவங்ககிட்ட அதை பற்றின தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய எந்த செய்தியாக இருந்தாலும் அது சம்மந்தப்பட்ட அவங்களுடைய இணையதளத்தில் போய் நம்ம சர்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த டீட்டெயில் கன்ஃபார்ம் ஆகிடும். இப்போ டிஎன்பிஎஸ்சிலே நீங்கள் போயிட்டு நம்ம ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஷின்ஸ் ஒரு ஏரியா இருக்கும், அதில் நீங்கள் செக் பண்ணிங்களா போதும், அப்டேட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம சிலபஸ் மாற்றத்துக்கான நோட்டிஃபிகேஷன் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணுவாங்க. இல்லை டிஎன்பிஎஸ்சி கஸ்டமர் கேர் நம்பரே இருக்குது, டைரெக்டாக அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி பேசினாலே போதும். ஸோ நிறையா சேனல்ஸ் வியூவர்ஸை கொண்டு வரணும், போகணும் வரணுன்றதுக்காக என்ன பண்ணிடுறாங்க, அவங்க விஷயத்துக்கு அவங்க கிட்ட கிடைக்கிற தகவலை வச்சு நம்ம நியூஸ் சேனல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொறி தான் ஊற்றுருக்கோம், அதை அப்படியே தீயாக மாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்க, படிங்க, பார்த்துக்கலாம். இதே சிலபஸ் தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாதுன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க. யாரும் குழப்பத்துக்குள்ளாக வேண்டதில்லை. ஓகேங்களா? படிங்க. All the best. Thank you, thank you so much.